அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வாழை சாகுபடியில் நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இலைகள் மஞ்சளாகி உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டத்தை கொடுக்குற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். இந்த மழைக்காலம் முடிஞ்ச காலத்தில் நமக்கு என்ன தொல்லை வரும் அப்படின்னு சொன்னால், மழைக்காலம் முடிஞ்சுனாலே மண்ணில் இருக்கக்கூடிய சாம்பல் சத்து வெளியே போயிடும், தழைச்சத்து வெளியில் போயிடும். அதனால் அதை நம்ம திருப்பி கொடுக்கலன்னா, முக்கியமாக சுண்ணாம்பு சத்தோடு சேர்ந்த சத்துக்களை கொடுக்கலன்னா, உங்களுக்கே தெரியும் வாழை மரம் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணமே சாம்பல் சத்தும் சுண்ணாம்பு சத்தும். இது ரெண்டும் இல்லைன்னா நமக்கு ரொம்ப சிரமமாகும். அப்போ இதை ரீசார்ஜ் பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உடனடியாக தென்னை வாழை தோப்பு வச்சுருக்கவங்க என்ன பண்ணணும்னா, இரநூறு லிட்டர் தண்ணியில் இருபது கிலோ கடையில் விற்கக்கூடிய செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பு அல்லது கிளிஞ்சல் சுண்ணாம்பு, அது கூட குறைந்தபட்சம் ஒரு லிட்ரு பொட்டாஷ் பாக்டீரியா இதை கலந்து, அதே மாதிரி ஹியூமிக் பவுடர் இருந்தால் ஒரு லிட்ரு இதை கலந்து வச்சுட்டு, முடியும்னா ட்ரைகோடர்மா விரிடி உங்கள் பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் விற்கும், ஒரு லிட்ரு வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் இருக்கும், ஒரு லிட்ரு வாங்கி போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு நாள் கழித்து மரத்துக்கு ஒரு லிட்டருன்னு ஊற்றிடுங்க. அப்படி ஊற்றிட்டாலே என்னென்ன கிடைக்கும்? சுண்ணாம்பு கொடுத்ததுனால சுண்ணாம்பு சத்து கிடச்சிரும், பொட்டாஷ் பாக்டீரியா போட்டதுனால சாம்பல் சத்து கிடச்சிரும், ட்ரைகோடர்மா விரிடி அழுகலுக்கு சரி பண்ணும், புதிதாக சத்து கிடைக்கிறதுக்கு மீன் அமிலம், ஓகேங்களா, அல்லது ஹியூமிக் அமிலம். இப்படி செய்கிறப்ப நமக்கு வரக்கு வந்த நோய்கள் குறையவும் அல்லது இல்லாமல் போகவும், அது சில நமக்கு விளைச்சல் சரியாக இருக்கவும் பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, முக்கியமாக தரைவழியில் கொடுக்குறப்ப ட்ரைகோடர்மா விரிடி தவிர ட்ரைகோடர்மா விரிடியோட பேசிலோமைசிஸ் அந்த திரவத்தை ஒரு லிட்டர் கலந்துக்கிட்டா இந்த காலத்தில் மழைக்காலம் முடிஞ்சோடனே, நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், மழைக்காலம் முடிஞ்சோடனே நூற்புழு தாக்கம் வரும், நெமட்டோடு தாக்கம் வரும், மண் காயிறப்ப நெமட்டோடு தாக்கம் வரும்னு சொல்லியிருக்கோம். அதாலையும் வேர்கள் கடிக்கப்பட்டு அழுகி இது வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை தான் சரி பண்ணணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும், சரிங்களா? இந்த திரவங்கள் மட்டும் கொடுத்துக்கிட்டாலே நல்லா வருங்க. அதே மாதிரி இஎம் கரைசல், ஒரு லிட்டரு தாய் திரவம் வாங்கி இருபது லிட்டரு போட சொல்லியிருந்தோம். அந்த திரவம் உங்கள் கையில் இருக்கும் பட்சத்தில் நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு கலந்து இலைகளில் ஸ்ப்ரே பண்ணிக்கணுங்க. அப்படி தெளிக்கிறப்ப, ஏன்னா பனிக்காலத்தில் இது மாதிரி தெளிக்கிறப்ப இலைகளுக்கான ஒரு ஈரம் கிடைக்கும், காயாமல் இருக்கும், ஈரம் கிடைக்கும். காற்றிலிருந்து வரக்கூடிய நோய் வந்து நமக்கு இலையில் ஒட்டாமல் சொர சொரன்னு இருந்தால் ஒட்டிருங்க. நல்ல வலுவலுன்னு இருக்கிற மாதிரி நம்ம இதை தெளிச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த சூடோமோனாஸ்னு ஒரு திரவம் அல்லது பவுடர் இரநூறுபா சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா கரைச்சி நம்ம கொடுத்துக்கலாங்க. ரெண்டு. மூணாவது, இந்த சோலு பார்னு ஒரு போரான் பவுடர் இருக்குது. அது ஒரு முந்நூறு கிராம் கலந்துக்கலாம், இல்லை இரநூறு கிராம் கலந்துக்கலாம். இதை தெளித்தாலே பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்கள் கிடைச்ச. ஒருவேளை பதினோரு வகையான அழுகல் இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வாழையில். அதில் நமக்கு முக்கியமாக தாக்கக்கூடிய மூன்று வகையான அழுகல், அந்த அழுகல் நமக்கு வந்தால் கூட அதை சரி பண்ண இந்த திரவங்கள் நமக்கு போதுமானதாக இருக்கும், விளைச்சல் குறையாமல் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம பாதுகாப்பு அப்படிங்கிற விதத்தில் ஒருவேளை உங்களுக்கு பயிர் நல்லா இருந்தால் கூட நீங்கள் இதை பயன்படுத்துங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நோய் வராமல் இருக்கும். நோய் வரலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு விளைச்சல் நல்லா இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இதை ஒப்பிட்டு சொல்லணும்னா நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒரு பகுதி நிலத்தில் குலை வந்துட்டு இருந்தது, அதில் அஞ்சு சீப்பு தான் வந்துட்டு இருந்தது. அப்போ நம்ம இந்த மாதிரியான கவனங்களை கொடுத்தோம். தரையில் ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலோமைசிஸ், அது கூட மீனமிலம், அது கூட ஜி இது பொட்டாஷ் பாக்டீரியா கலந்து கொடுத்தோம். மேலே தெளித்து ஈயம் கரைசல், சூடோமோனஸ், சோலுபார், போரான் பவுடர் கொடுத்தோம். இதோட விளைவு என்னென்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய கு குலைகள்லாம் பார்த்தா எட்டு சீப்பு, பத்து சீப்பு அப்படி கண்டிப்பாக அது நல்லா வருங்க. அப்படியே வந்து அது வந்து எதை பொறுத்தது அப்படின்னா, மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள், மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துச்சுன்னா மரத்தில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் மேலே வந்து நிச்சயமாக நமக்கு விளைபொருளாக வெளியில் வரும். அப்படி வரப்போ நமக்கு பணம் கூடுங்க. சின்ன சின்ன செலவுகள் தாங்க. இதையும் செய்யாமல் விட்டோம்னா தான் பிரச்சனை. கம்மியாக செலவு பண்ணிட்டோம்னா பெரிய லாபம் எடுக்கலாம். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.